Hi Manikandan, what special? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழம்பு மீனை எப்படி ஃப்ரை பண்ணலாம் மசாலா போட்டுன்றதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு மீனை நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கோம். தெரியுதுங்களா? கட் பண்ணி பெரிய மீனை குட்டி குட்டி அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதை எப்படி நம்ம மசாலா போட்டு நம்ம எப்படி ஃப்ரை பண்ணலான்றதை பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோ இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு குக்கிங் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் சரி, ஸோ இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு குக்கிங் ரிலேட்டடாக இல்லை ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் லைவ் பார்க்குறீங்க, இல்லை ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எனக்கு இன்னும் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் கேட்குறேன். ஸோ நீங்கள் எனக்கு சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இப்போ நம்ம எப்படி செய்யலான்றதை நம்ம ப்ராசஸ் போயிடலாமா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை துண்டு இஞ்சி பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி அரை துண்டு இஞ்சியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அரை துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 பல்லு பூண்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதனால உரிச்சதாக இருக்க வேண்டாம், உரிக்காததாக இருந்தாலே ஓகே. பல்லு பல்லாக நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ நம்ம பல்லு பல்லாக எடுத்து வச்சுருப்போம். அந்த மாதிரி 5 துண்டு, 5லேருந்து 6 துண்டு பூண்டு. இது ரெண்டையும் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா குறை குறைன்னு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பேஸ்ட் மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு மசாலாலாம் அது ஒட்டும். இது ரெண்டுத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இப்போ மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிக்சி ஜார் எடுத்து ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கோங்க. 5லேருந்து 6 துண்டு பூண்டு. ஸோ சின்ன அளவு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த அளவில் வந்து நம்ம வந்து இஞ்சியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி இது கூட ஆட் பண்ணி இது ரெண்டுத்தையும் நல்லா அப்படி கிரைண்ட் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளுடைய மீனில் வந்து மசாலா நமக்கு ஒட்டும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரெண்டு மட்டும் தான் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ நமக்கு இந்த மாதிரி கொர கொரன்னு தான் நமக்கு வந்திருக்கு. இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இன்னும் நம்ம வீடியோக்கு யாராவது லைக் போடாமல் இருந்தால் லைக் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து திப்பி திப்பியாக நமக்கு அந்த மீன் ஃப்ரையில் வந்து நமக்கு தெரியக்கூடாது. ஸோ அதனால வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மூடியில் இருக்கிறதெல்லாமே எல்லாமே எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
சின்ன சின்ன கொடி அசையும் அவன் நினைவினை கொடுத்து சென்றான்.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக இப்போது தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு தான் கொண்டு வர போகிறோம்.
ஏய் பாத்துடா, உன்னால
ஸோ நல்லா இந்த மாதிரி ஒரு கொர கொரன்னு இருக்குது. கொஞ்சம் நல்லாவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணி ஊற்றினாக்கா நமக்கு ரொம்ப வந்து தண்ணி மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸ்மூத்தா போகுது.
முன்னாடிலாம் கோவம் வந்தா கண்ணுல கடிச்சுதான் கூட்டு வருது. பயங்கர கோவம் பார்த்து நேத்து எங்க அம்மா தான் கூட்டு போயிட்டாரு. எங்க ரெண்டு பேரோட யூஎஸ் விசாஸ் ரினியூ பண்ணணும்னா
ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நமக்கு இன்னமும் கூட கொஞ்சம் நமக்கு நல்லா அரையணும். ஏன்னா இந்த ஓரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ நல்லா நமக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கா. இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நீங்கள் நல்லா அரைச்சி
ஒரே நிமிஷம் டேய் மச்சான், ஒரு மாதிரியா இருந்ததுடா ஃபர்ஸ்ட். அந்த மனுஷன் எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான்.
மிக்ஸ் பண்ணி இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இன்னும் நம்ம வீடியோக்கு யாராவது லைக் பண்ணாமல் இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.
அடிச்சிட்டு இருக்காத, அதெல்லாம் வேஸ்ட். நீ வா.
நான் வரல.
ஸோ இங்கே பாருங்கள்.
என்ன நடக்குதா பேசுற காது கொடுக்கறதுக்கு உனக்கு நான் ஆசைப்படுவாங்க.
ஸோ நல்லா நமக்கு இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு.
அது
இப்போ நம்ம பேன் எடுத்து வச்சு நம்ம ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா,
ஸோ ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணி நம்ம அடுப்பை ஹீட் பண்ணிக்கலாம்.
டிஷ்யூ வேணுமா? இது ஓகே.
இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பு ஹீட் ஆகிருக்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன குழப்படாது, இங்க வேணாம்டா.
ஸோ இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
அஸ்வின் அப்பா சார்.
ஸோ நமக்கு கொஞ்சம் எண்ணெய் காயட்டும். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு இதில் ஆட் பண்ணலாம்.
அதெல்லாம் சோம்பேறிகள் பண்ற வேலை.
ஸோ இந்த மாதிரி கடுகு உளுத்தம் பருப்பை இப்படி போட்டுக்கோங்க.
ஜோசியம் மயிரே
நமக்கு நல்லா பொரியட்டும்.
அவன் என்ன மரியாதை.
கடுகு மட்டும்
மிளகாத்தூள் தனியா அந்த
தனித்தனியாக போடலாம். அரிசியில தலையில இதுவா
மொத்தமா பேஸ்ட் மாதிரி
ஸோ இது நமக்கு நல்லா பொரிஞ்சிடுச்சு.
பேஸ்ட் மாதிரி அவ்வளோ லேசாக தண்ணி ஊத்தி.
ஸோ இது நமக்கு நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம
மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா இஞ்சி பூண்டு விழுது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம் இந்த ஸ்டேஜ்க்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவு நமக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இதையும் வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி பறிச்சு எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா நம்ம அரைச்சி எடுக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இது கூட உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா குழம்பு மீனில் நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு போட்டிருப்போம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க பேஸ்ட் மாதிரி. இப்போ நான் உப்பு இதில் ஆட் பண்ணுறேன்.
தப்பா போயிட்டு
ஸோ இந்த அளவு நீங்கள் உப்பு எடுத்தீங்கன்னா இதுக்கு போதுமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் தூவி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம மிக்சிலே இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நமக்கு வரணும்.
கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து கடலை போட்டுக்கணும்.
பொறுமையாக அதில் போட்டு அதில் போட்டு
உப்பு இல்லைம்மா, சுத்தமாக இல்லைம்மா.
மீன் பட்டுன்னு.
இதுலேயும் போடணும்ல மிக்ஸ் பண்ணணும்.
மீராவுக்கும் அவங்க மாமாவுக்கும் என்னதான் பிரச்சனை? சார், மீராவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் யூஎஸ் பாஸ்போர்ட் இருக்கு. அந்த அர்த்தத்துக்காக அவங்க வருஷம் வருஷம் யூஎஸ்க்கு போவாங்க. அது அவங்க மாமாவுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல?
ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இப்போ அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா?
ஐயோ, மீரா மாமா செலவு அப்பா சொத்து.
ஸோ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பேஸ்ட் மாதிரி இப்படி வருது பாருங்கள். ஸோ இந்த பதத்துக்கு நமக்கு வரணும். ஸோ இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணி எப்படி செய்யலான்றதை நம்ம பார்க்கலாம். வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க குழம்பு மீன் அது உள்ளே போடுவோம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் டீப் ஃப்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு கோட்டிங் மேலே நம்ம இந்த பேஸ்ட்டு ஊற்றுவோம். ஸோ அதோடைய டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைஸியாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. ஏன்னா டிப் பண்ணி நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இது ஹீட் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயில் சிம்மில் வச்சுக்கோங்க, லோ ஃப்ளேமில்.
அந்த லட்சணத்தை எல்லாரும் எப்படி தூங்கி வைக்கிறது
அர்ஜுன் வீட்டுக்கு கூப்பிட்டு ஏதாவது எமர்ஜென்சியா இருந்திருக்கும்னு எனக்கு தெரியல.
ஸோ அது நமக்கு போடும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிளகாவுடைய இஞ்சி பூண்டு ஸ்மெல்லும் நமக்கு வேற லெவலில் இருக்குது.
என்ன பண்ண முடியும்? அப்புறம் ஆம்புலன்ஸ்
ஸோ இந்த மாதிரி இப்படியே வதக்கிக்கோங்க, கொஞ்சம் வதங்கட்டும்.
இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு அஞ்சலி கிட்ட கூட்டிட்டு வந்தேன்.
ஸோ இப்போ நம்ம அது ஒரு லேயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிளகாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம உப்பு போட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டீங்களா. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க மீன் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம்.
நீ அந்த ஆம்புலன்ஸை கேபா யூஸ் பண்ணல, செம்ம ஒரு படத்துல வர ஃபிலிம் சீன் மாதிரியே இருந்துச்சு.
ரொம்ப ஸ்பீடாக போட வேண்டாம், ஏன்னா வந்து குழம்பு மீன் இல்லையா, பொறுமையாகவே இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
என்ன
ஏய்
ஸோ அப்போதான் அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் நமக்கு படும்.
ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க?
உனக்கு எப்படி தெரியும்? இப்போ வரைக்கும் யாருமே தெரியாதா?
ஸோ இப்போ வந்து இது மேலே எல்லாத்தையும் இப்படி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கிளம்புறவங்க ஏன் இவ்வளோ லேட்டா வந்த?
2 நாளா நீ வரவே இல்லை. இப்போ வந்துட்டு என்னமோ ஜோக் அடிக்கிற. சொல்லு அர்ஜுன், உன்னோட சந்தோஷமோ கஷ்டமோ ஒவ்வொரு கனவையும் என்னோட 360 அனுபவிச்சுட்டு நான் உனக்காக வந்தேன்ல. சரி, எனக்கு ஒரு ப்ராப்ளம்னா முதல்ல இதை கையாளுறது தெரியுதுல்ல.
உன்னால இந்த நிமிஷம் தான் நான்
ஸோ லாஸ்ட்டாக அடியில் இருக்கிறத கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க.
லேப்டாப் ஆன் பண்ண உடனே அந்த ப்ராப்ளம் அப்படியே மாறிடும்.
ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் நல்லா அதை பரட்டி எடுத்துக்கலாம்.
வாவ், நல்லா யோசிக்கணும். எக்கச்சக்க
ஸோ இது ஒரு கிறிஸ்பியாக இருக்கும், ஒரு புதுவிதமான அனுபவமாக நமக்கு இருக்கும்.
அப்ப சொல்லிருக்கோம்ல. நீ பண்றது உன் தப்பு இல்லையா?
ஸோ நல்லா அந்த மிக்சி அந்த ஜாரை கழுவி நம்ம கொஞ்சமாக அந்த தண்ணி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றிக்க கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. அது அப்படியே ஒரு 2 minutes or 3 minutes cook ஆகட்டும் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் குக்கிங்க்கு திருப்பி விடணும். ஸோ எல்லாருமே குழம்பு மீன் எடுத்து நம்ம டேரெக்டாக அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா அதோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேற லெவலில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. புதுசு புதுசாக ட்ரை பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் இந்த மேலே இந்த மாதிரி எடுத்து விடுங்க. ஏன்னா குழம்பு மீனுன்றதால திருப்புறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா மீன் புட்டு போயிடும் இல்லையா நமக்கு. ஸோ அந்த மாதிரி வரக்கூடாது.
It's okay. இன்னும் மீனாவை ரொம்ப மீனாவை நான் பார்த்துட்டே
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வேக விட்டுக்கோங்க.
எனக்கு சுத்தமா பிடிக்கல. கண்ணை மூடு. இந்த வாழ்க்கையில அவனை பத்தி யோசிக்கவே பார்க்காத.
Manikandan super, thank you. So நீங்களும் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி சாப்பிடாத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வேகும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பேஸ்டோடைய அந்த ஸ்பைசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீனில் நமக்கு அப்படியே இறங்கும்.
ஒரு சின்ன பேர் பண்ணிருக்கான்.
ஒரு சைடு அப்படியே நல்லாவே குக் ஆகட்டும்.
ஒரு பொண்ணு அவங்க அப்பா அம்மா மாதிரி சண்டையே போடக்கூடாதுன்னு நினைச்சா. ஆனா இவ சண்டை போடுறா. மீரா அவளுக்கு இருக்கிற அக்ரெசிவான மாமா பையன் ஒருத்தன் தான் லைஃப்ல பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சா. ஆனா ஹீரோ அப்படியே ஆப்போசிட்டா இருக்கிறான். என்ன நினைச்சிட்டா இருக்காங்க? என் கையில இல்ல.
ஸோ அது வறுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. அது ஃப்ரை ஆகும் போதே சாப்பிடணுன்ற அந்த ஆர்வத்தை நமக்கு கூட்டுது. ஸோ எப்போ இது முடியுன்றது எனக்கே ஒரு ஆவலாக இருக்குது. ஸோ உங்களில் எத்தனை பேருக்கு இப்படி இருக்குது? நம்ம வீடியோ இன்னும் யாரும் பார்க்காம இருந்தாக்கா பார்த்தீங்கன்னாக்கா லைவுக்கு வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இது எனக்கு நடந்த கதை சார். என்ன சொல்றது? இன்னைக்கு நிறைய சொல்லாம பொய் சொல்றதுக்காக நான் என் கதை சொல்றேன்.
ஸோ இந்த சைடு நமக்கு நல்லாவே வெந்து வருது. இப்படி நீங்கள் இப்படி எடுத்து இந்த மாதிரி தான் இப்படி திருப்பணும். ஸோ நமக்கு தெரியுதுங்களா, அது ஒரு சைடு நம்ம இப்போ திருப்பியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் எல்லா பக்கமும் இப்போ திருப்பணும். ஏன்னா குழம்பு மீனுன்றதால அவ்வளோ சீக்கிரம் அது திருப்ப முடியாது. எந்த சைடில் உங்களால் ஈஸியாக முடியுமோ ஸோ அந்த சைடு நீங்கள் திருப்பிக்கோங்க.
ஒரு நண்பனுக்கு பிடிக்கும்.
ஈஸியாக திருப்ப முடியுன்ற சைடில் திருப்பி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம்.
சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட அதை பெருசாக்கி சண்டை போடுற பொண்ணுமா அவ. நான் ஏன் எதுக்கு போறேன்? அவனா போறேன்.
ஸோ நல்லா இந்த மாதிரி பொறுமையாக இப்படி திருப்பிக்கோங்க.
என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் சொல்லிட்டு பொண்ணை வழி நடத்துறதுனால கான்டாக்ட் இருக்காங்க. இந்த காலத்துல எல்லாத்தையும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவு எடுக்கிற மிஸ்டேக் மோஸ்ட்லி இது செம்மையா கஷ்டம். To be honest, இந்த கதை
so இந்த ஸ்டிக்கு மாதிரி இருந்துச்சுன்னா பெட்டர், நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கரண்டி வச்சு நீங்கள் திருப்புற மாதிரியே தான் இருக்கும்.
அர்ஜுன் இந்த படம் நடக்கணும், நமக்கு மீராவை பார்க்கணும்.
ஸோ இது இருந்ததுன்னா உங்களுக்கு இது ஈஸியாக பரட்டிக்கலாம்.
அங்க என்ன நடக்குதோ அதை வீட்டை காப்பாற்றணும்.
குழம்பு மீனுன்றதால அவ்வளோ ஈஸியாக நம்மளால திருப்ப முடியாது. கொஞ்சம் பொறுமையாக திருப்பிக்கோங்க.
அது
ஏன்னா ஆல்ரெடி மீன் வந்து நமக்கு வெந்து போயிருக்கும்.
அது அவளோட கான்டாக்ட் வச்சுட்டு
டேய், காலைல நேரம் விட்டு போச்சு, இன்னும் முடியல.
முடியாதுடா.
ஏன்டா முடியாது?
இரு இரு பாரு, இந்த கதையை நான் படமா பண்ணாதான் முடியும். நீ இந்த கதையை என்கிட்ட சொல்லி என் முடிவை தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அது நடக்கணும்னா நீ என் மீராவை பார்த்து பேசணும். ஸோ இந்த டைரக்டர் ஆக போற ஆளுங்க இந்த கதையை எப்போ
ஸோ இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக அதை வறுத்துக்கோங்க. ஸோ ஒரு சைடு நமக்கு தெரியுதுங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிறிஸ்பி ஆகிட்டுருக்குன்னு. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் அது நமக்கு கிறிஸ்பி ஆகும். ஸோ அந்த தண்ணி எல்லாமே நமக்கு அப்சர்வ் பண்ணி ட்ரை ஆகணும். ஸோ அந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம்.
தெரியும்.
சில பேருக்கு வந்து குழம்பு மீன் பிடிக்காது. ஸோ சப்போஸ் குழம்புல மீன் போட்டாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்க, கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருக்கும் போது அது கொஞ்சம் நமக்கு நல்லாவே வெந்து வருது. ஏன்னா அது கொஞ்சம் வேகிறதுக்கு நம்ம டைம் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. பார்த்து பொறுமையாக திருப்பிக்கோங்க, ரொம்ப ஒரு ஆஷாலாம் திருப்ப வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நல்லா முன்னாடி பின்னாடியும் நீங்கள் திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லா சைடும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் நமக்கு வந்துருக்குங்களா ஃப்ரை ஆகி. ஸோ அந்த தண்ணி எல்லாமே வந்து இதை அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஸோ இப்போ நம்மளுடைய மீன் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் வேகட்டும். நம்ம வெந்த பிறகு இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்க்கு மாற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இது கூட விரும்புகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை மட்டும் லைட்டாக எண்ணெயில் வதக்கி இது கூட சேர்த்துக்கலாம். இன்னும் சூப்பராக இருக்கும் நமக்கு. ஸோ நிறைய பேர் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ வந்து விரும்பி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ மீனில் இருக்க ப்ரோட்டீன் மாதிரி வேறு எதுலேயும் இல்லை. நீங்கள் ஃபிஷ் சிக்கனை நீங்கள் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதுக்கு நீங்கள் மீன் வாங்கி மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
ரெடிதான்.
ஸோ இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. நான் அந்த பக்கம் நமக்கு நல்லா வந்துருச்சு. ஏன்னா நமக்கு இந்த சைடும் நமக்கு நல்லா வரணும்.
டாடி கொஞ்சம் வழி வச்சுக்கோ, கிளம்பி போடு. லாஸ்ட் மினிட் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். சொல்லு சித்தப்பா. ஏய், நான் இங்க வந்துட்டேன்டா. எங்க இருக்க? இங்க சைலண்ட் பாரு.
தெரியுதுங்களா? ரெண்டு சைடும் நமக்கு நல்லா வந்திருக்கு.
லெஃப்ட்ல பாரு, லெஃப்ட்ல.
தெரியுதுங்களா உங்களுக்கு ஃப்ளேவரை? நான் ரொம்ப இந்த மாதிரி சுரண்டி விட்டுங்க.
இந்த வீட்டுக்கு போடா.
ரொம்ப அது இது பண்ணிட்டீங்கன்னா உடஞ்சிரும்.
ஓகே ஓகே, ஓகே. அங்க டென்ட் தெரியுதா?
ஸோ மீன் வந்து நமக்கு உடச்சிரும்.
ஆமா, வெயிட் பண்ணு, நான் வரேன்.
அதனால கொஞ்சம் இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க.
ஓகே மாஸ்டர், அந்த
ஆல்மோஸ்ட் ஃப்ரை ஆன தான். ஸோ நம்ம அதில் இது பண்ணிட்டு இருக்கோம்.
தண்ணி ஸ்டார்ட் ரெடியா?
ஏ வச்சா.
விஷ்ணு கூப்பிடு.
ஓகே காய்ஸ், நம்மளுடைய மீன் ஃப்ரை வந்து இந்த மாதிரி நல்லா நமக்கு டீப்பாக ஃப்ரை வந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எதுவுமே இல்லை, நல்லா அதை அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஸோ இந்த வந்து மசாலா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மீன் கூட நமக்கு நல்லா அது டிப் ஆயிருக்கு இப்போ. சரிங்களா? இந்த ஸ்டேஜ் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
அதான் சண்டை போட்டுருவாரு.
ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக இந்த மாதிரி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
என்ன இந்த அரிசியா இருக்கா? ராமனா என்ன வரணும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லணும், சரியா? சரி, இந்த நாலாவது ஓகே சொன்னீங்களா? சித்தப்பா சொன்னதும் ஓகே. ஓகே. நான் என்ன சொன்னேன்? வேற மாதிரி பில்டப்.
அப்படியா?
என்னாச்சு? கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. சாப்பிட்டீங்களா? பசிக்கல. சாப்பாடு பசங்க சாப்பாடு சாப்பிட. விஷ்ணு பிரசாத் அதுவும் சாப்பிட்டியா? இல்ல சார், அந்த கடையில கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? சார், இந்த செகண்ட் ஹாஃப்ல சொன்ன ஃபீலிங்ஸ் எல்லாம் செட் ஆகல சார். செட் ஆகல. நீ என்ன பெரிய மிஷின் அவங்க எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டல, அவர் சொன்னா பண்ணு. உனக்கு என்ன பெரிய ஈகோ ஆயிடுச்சா? நான் சொல்றேன் சார், ஒழுங்கா அவர்கிட்ட போய் பேசி அவங்க கூட என்ன ப்ராப்ளமோ மாத்தி அதான் சொல்லிட்டு வரணும்.
ஸோ இப்போ வந்து பாருங்கள், நம்மளுடைய மீன் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா?
நாளைக்கு என்ன செய்யணும்?
ஸோ அப்படி கலர்ஃபுல்லாக நமக்கு இருக்குங்களா? இதுதாங்க நீங்கள் இப்படி தான் நீங்கள் குழம்பு மீன்லேருந்து நீங்கள் வீட்டில் கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரை இல்லை குழம்புல போட்டிங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, இந்த மாதிரி நீங்கள் குழம்பு மீன் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும் போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த மாதிரி
நமக்கு மீன் ஃப்ரை பண்ண இல்லையேன்ற யோசிக்க வேண்டாம். ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு மீன் வந்து குழம்புல சில பேர் விரும்பி சாப்பிடுவாங்க, சில பேர் விரும்பாமல் சாப்பிடுவாங்க. ஸோ கடமைக்குன்னு சில பேர் சாப்பிடுவாங்க இல்லையா? அந்த மாரி இல்லாத எனக்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புல போட்டேன்னா நான் ஒரு வேண்டா விருப்பாக தான் நான் சாப்பிடுவேன். எனக்கு மீன் பிடிக்காது, குழம்பு மீன். ஆக்சுவலி எனக்கு ஃப்ரை பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு இது கற்றுக்கினது ஒரு புதுவித எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு இருக்குது. ஸோ ஏன்னா வந்து மீன் குழம்புல இல்லாத நான் இதுமாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம் இல்லையா? ஸோ இதுக்காக வந்து நம்ம சாப்பிட்லேன்ற ஃபீல் பண்ணுறதோட நீங்கள் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீட்டில் இல்லைன்னு சொல்ல வேண்டியது இல்லைல்ல, யாருக்கும் கேட்டாங்கனாக்கா நம்ம இந்த மாதிரி அழகாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா அழகாக சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வீடியோ நீங்கள் எதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குக்கிங் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணலாம். ஆக்சுவலி வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ மாதிரி தான் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச குக்கிங் ரிலேட்டட் டீட்டெயில்ஸோ இல்லை உங்களுக்கு கொஷின்ஸ் ஏதோ கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு தெரிகிற ஒரு டிப்ஸும் சரி, எனக்கு தெரிகிற குக்கிங் ரிலேட்டடான கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் வந்து இன்னும் பெட்டராக பண்ண முடியும். ஸோ இங்கே இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். இதேமாதிரி நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஸோ என்னுடைய முயற்சி இதில் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ ஓகே காய்ஸ், வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். இதுலேயும் ஒரு பெஸ்ட்டான டிப்ஸும் சரி, பெஸ்ட்டான குக்கிங்கும் சரி, ஸோ நான் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வரேன். ஸோ வேறு ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.